Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம நெல்லிக்காய் சாதம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இது மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிஸ் என்னோடய சேனலில் வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கால் கிலோ அரிசிக்கு நான் பன்னெண்டு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். ஸோ அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க சீட்ஸை எடுத்துகிட்டு கட் பண்ணி அதை அரைச்சி அந்த சாறை தான் நம்ம இந்த சாதத்துக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நல்லா அரைச்சி அதோட தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சைடில் வந்து கடுகு, வத்தல், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதெல்லாம் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். நல்லா வா காஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கடுகு யூஸ் பண்ணணும். கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஆட் பண்ண போகிறோம். கடலை பரு பருப்பு ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா பொரியணும். ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம யூஸ் பண்ணும்போது தான் அதோட டைம் கொஞ்சம் கொடுத்து ஃப்ரை பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஸோ கருவேப்பிலை, வத்தல் எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கணும் நல்லா. நம்ம தனியாக ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல சாறு, ஸோ அதை இதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பாயில் பண்ணணும். ஸோ இன்னொன்று வந்து மஞ்சத்தூள் போடணும், சால்ட்டு போடணும், பெருங்காயத்தூள் போடணும். கண்டிப்பாக இதெல்லாம் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணுங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் டைம் கொடுப்போம். ஸோ நெல்லிக்காயில் இரு அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது, இரத்த அழுத்தத்தை குறைக்கும், நம்மளோட ஃபேஸ் நல்லா க்ளோ ஆகும். ஸோ இதுக்கு எல்லாமே நெல்லிக்காயில் இல்லாத சத்தே இது கிடையாது. அவ்வளோ சத்து இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரைஸ் இப்போ எடுத்து வச்சுக்கணும். நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கோம்ல சாறு, அதை வந்து இந்த ரைஸோட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம லெமன் ரைஸ் பண்ணுறோம்ல, சேம் மெத்தடு தான். ஸோ அதில் லெமனுக்கு பதிலாக நம்ம இந்த நெல்லிக்காயோட சாறை யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. நெல்லிக்காயெலாம் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க, சூப்பராக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நிறையா ஹெல்த்தியான ரெசிபிஸ் என்னோடய சேனலில் வரும். Thank you for வாட்சிங்.